சிவாய நம. திருச்சிற்றம்பலம். திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் தாலுக்கா காலூர் அப்படின்ற ஒரு கிராமத்துலேருந்து உங்ககிட்ட ஒரு உதவி கேட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ மக்களுக்காக காத்திருக்கும் சிவ திருத்தலம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வழிபாட்டுத்தலம் வந்து பார்த்தீங்கன்னா இதான் ஆவுடை. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதா அந்த ஆவுடை. ஸோ இந்த ஆவுடை வந்து பார்த்திங்கன்னா அரௌண்ட் ஒரு 600 வருட பழமையான ஒரு சிவ திருத்தலமாக அது இருந்திருக்கு. ஸோ இப்போ எல்லாமே வந்து ஒரு சிதிலமடைஞ்ச நிலையில் இருக்கிறதுனால இந்த கோவிலோட ஹிஸ்ட்ரி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மரம் வந்து பார்த்திங்கன்னா வில்லும் மரம் மாதிரி விளாம்பழ மரம்னு சொல்லுவாங்க, விளாம்பழ மரம். இந்த மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அரணை ஓனா அந்த வடிவத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிவலிங்கமாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து சிவன் வந்து காட்சி கொடுத்துருக்காரு. ஓகேங்களா. இந்த பக்கமாக வந்து பார்த்திங்கன்னா 100 நாள் வேலை செய்ய மக்கள் போகும் பாதையாக இருந்திருக்கு. ஸோ அப்படி போகும்போது நான் இந்த இடத்துல தான் இருக்கேன். ஸோ இந்த இடத்துல தான் நான் வந்து இருக்கேன். ஸோ என்ன இந்த இடத்துலேருந்து என்னை தோண்டி எடுத்து என்னை பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த பள்ளம் இருக்குது பாருங்கள், இந்த பள்ளம். ஸோ இந்த பள்ளத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆவுடை அது உள்ளே தான் இருந்திருக்காரு. ஸோ இவரை வந்து வெளியே சேஃபாக எடுத்தாச்சு. அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா திருமேனி லிங்கம் எல்லாமே அந்த பக்கம் தான் இருக்குது. ஸோ இதுக்குள்ளே இந்த வரலாறு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலோட வந்து ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு வரலாறாகவே வந்து மக்களால் சொல்லப்படுகிறது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான ஒரு செங்கல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த ஒரு கட்டிடக்கலையிலுமே பார்த்துருக்க முடியாது. தஞ்சை பெரிய கோவிலில் கூட இந்த மாதிரி ஒரு செங்கல் பார்த்துருக்க முடியாது. ஸோ இது எல்லாமே பெரிய பெரிய கற்கள். இந்த மாதிரியான வடிவத்தில் நீங்கள் கற்களே நீங்கள் எங்கேயும் பார்த்துருக்க முடியாது. இது எல்லாமே செங்கல் தான். இதெல்லாம் வெள்ளை கற்கள் மாதிரி செங்கற்கள் தான். ஸோ இதை பாருங்கள், பார்க்குறதுக்கு ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பாக இருக்கிறது. ஸோ இந்த வழிபாட்டு தலத்தை பாருங்கள். இப்போதைக்கு இந்த சிவ வழிபாட்டு தலம் இந்த கண்டிஷனில் தான் இருக்குது. ஒரு சின்ன ஒரு ஷெட்டு போட்டு இந்த ஷெட்டுக்குள்ளே தான் வந்து சிவனோட ஃபோட்டோ தான் வச்சுருக்காங்க. ஸோ சிவன் அங்கே தான் இருக்கார். பட் ஆனால் அவர் வழிபட முடியல. ஸோ இங்கே தான் வச்சு பண்ணிகிட்ருக்கோம். கூடிய விரைவில் வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே மீட்கப்பட்டு கண்டிப்பாக ஒரு சிவ வழிபாட்டு தலமாக மாற்றுவோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆவுடை தான் இது. ஸோ இது ஒரு ஆவுடை. இந்த ஆவுடை வந்து பாருங்கள், இந்த ஆவுடை வந்து பார்த்திங்கன்னா சிதிலமடைஞ்ச நிலையில தான் இருக்குது. இதுதான் ஆவுடை. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உடஞ்சி போச்சு. ஸோ உடஞ்ச நிலையில் இருக்கிறதுனால இவர் வந்து இந்த இடத்துல வச்சு வழிபட முடியாது. ஸோ இதை வந்து இந்த ஊர் பொதுமக்கள் வந்து புதுப்பிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் அந்த ஊர் பொதுமக்கள் சொல்கிறாங்க. ஸோ அதை விட ஒரு முக்கியமான திருமேனி இங்கே இருக்கார் பாருங்கள், அவர் தான் திருமேனி. உங்களால் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். ஓம் நம சிவாய. இவர் தான் எவ்வளோ பெரிய திருமேனி நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. ஸோ இங்கே தான் காட்சி கொடுத்துட்ருக்காரு. ஒரு சிவ வழிபாட்டு தலமாக இருக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் இந்த டைமில் இவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஒரு நிலை இருக்குது. எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. பார்க்குற உங்களுக்கு எந்த மாதிரி இருக்குன்றது எனக்கு தெரியல. ஸோ கண்டிப்பாக இவரை வந்து உட்கார வச்சு ஒரு சிவ வழிபாட்டு தலமாக கண்டிப்பாக நம்ம மாற்றணும்.
பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கையெல்லாம் மெய் சிரித்து வைக்க மாதிரி ஒரு மாதிரியாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக மாற்றுவோம். அது உங்களால் மட்டும்தான் முடியும். ஸோ நீங்கள் வந்து கூடிய விரைவில் உங்களால் ஒரு காசு அனுப்ப முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கலாம், இல்லை அனுப்புகிற ஒரு சூழ்நிலையில் இருந்திருக்கலாம். ஸோ உங்ககிட்ட அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட இருந்திருக்கலாம். உதவி நான் கேட்கல, சிவன் தான் வந்து உங்ககிட்ட அந்த உதவியை கேட்குறாரு. கூடிய விரைவில் வந்து பார்த்திங்கன்னா இவரை உட்கார வச்சு ஒரு சிவ வழிபாட்டு தலமாக கண்டிப்பாக மாற்றுவோம். ஸோ இந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா ஷெட்டுலாம் போட்டு இவர் இந்த இடத்துல தான் ஒரு கோவில் கட்டி இவர் வந்து ஒரு சிவ வழிபாட்டு தலமாக மாற்ற போகிறோம். உங்ககிட்ட வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உதவி கேட்டிருந்த மக்கள் உதவிக்காக காத்திருக்கும் சிவ வழிபாட்டு தலம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த சிவ வழிபாட்டு தலத்துக்காக பார்த்திங்கன்னா இந்த பள்ளத்தில் வந்து நம்ம இந்த சக்க கற்கள், இந்த கற்கள் தான். ஸோ இந்த கற்கள் தான் இப்போ நம்ம வாங்கியிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 2 லோடு கற்கள். இங்கே கொஞ்சம் கற்கள் இருக்குது, இந்த பக்கத்தில் கொஞ்சம் கற்கள் இருக்குது. ஸோ இந்த கற்களை எடுத்து தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த குழிக்குள்ளே போட்டு இதுக்குள்ளே போட்டு அந்த பேஸ் மட்டம் மாதிரி உட்கார வச்சு, ஸோ இந்த ஆவுடையை வந்து சிதிலமடைஞ்ச நிலையில் இருக்க இந்த ஆவுடை லிங்கம் எல்லாம் ஒரு சேக வச்சு, ஸோ சிவ வழிபாட்டு தலமாக மாற்றுறது குறைஞ்சபட்சம் ஒரு மாதத்துலேருந்து 1.5 மாதம் ஆகும் அப்படின்றதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊர் பொதுமக்களும் சொல்கிறாங்க, அந்த சிலை சிற்பியும் அதுதான் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ அது வரைக்கும் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நந்தி பகவான் ஒரு சின்னசாக ஒரு நந்தி பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறிய வடிவில் அந்த இடத்துல இருந்துக்கிட்டு, ஸோ தினமும் வந்து பார்த்திங்கன்னா இதில் காட்சியை அளிச்சுட்டு தான் இருக்கார். இருந்தாலும் இவர் கீழே இருக்கார், இவர் மேலே இருந்துக்கிட்டு தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஒரு சின்ன ஃபோட்டோ தான் வச்சு பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அந்த ஃபோட்டோவை உங்களுக்கு நான் காமிக்கிறேன், இப்போ கூட பாருங்கள். இதுக்குள்ளே தான் இருக்கார். அந்த ஃபோட்டோ வச்சுட்டு இதுக்குள்ளே தான் வந்து பார்த்திங்கன்னா தினம் தினம் பார்த்திங்கன்னா ஒரு அம்மா வந்து இந்த இடத்துல வந்து நெய் தீபம் போட்டுட்டு போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ இங்கே தான் இருக்கார். பட் ஆனால் இந்த மரத்தில் தான் வந்து அந்த சிவன் இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த செங்கலை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் அந்த செங்கல். ஸோ இது செங்கலாக என்னன்னே தெரியல ஆக்சுவலாக. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 செங்கல் ஒரு சேர வச்ச மாதிரி தான் இருக்குது ஆக்சுவலாக. ரெண்டு ஒரு ஹாலோ பிளாக் கல் அந்த சைஸில் இருக்குது. ஸோ இந்த ஒரு கல் மட்டும் முழுசாக அப்படியே எடுத்து மேலே வச்சுருக்காங்க. இந்த குழி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4க்கு 4 அந்த நிலப்பரப்பில் தான் வச்சுருக்காங்க. ஸோ இந்த இடத்துல கண்டிப்பாக அவரை உட்கார வைக்கிறதுக்கான ஸ்பேஸ் கரெக்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஜேசிபி வச்சு இது எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. இந்த இடத்துல அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாகவே கோவிலாக தான் இருந்திருக்கு. ஸோ எந்த டைமில் இது வந்து அழிந்து போனதாகவோ இல்லை மக்களால் அழியப்பட்டதான்றது யாருக்குமே தெரியல. ஆனால் வந்து நந்தி பகவான் வந்து இந்த இடத்துல தான் இருக்கார். ஓகேங்களா? இதுக்கு நேர் தான் வந்து இங்கே தான் சிவலிங்கம் இருந்திருக்கு. இதுக்கு நேரில் தான் வந்து நந்தி பகவான் காட்சி அளிச்சிருக்காரு. ஸோ இதுக்குள்ளே தான் இருக்குது. நம்மளால் தோண்டி பார்த்த வரைக்கும் இந்த இடத்துல கிடைக்கல. ஆனால் உள்ளே தான் வந்து அவர் அருள் காட்சி அடிச்சிட்ருக்காரு. இங்கே பாருங்கள், இந்த செங்கல் எல்லாமே இங்கே இருக்குது. இன்னமும் இந்த இடத்துல அந்த செங்கல்லாம் வச்சுருக்காங்க. இது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது எல்லாமே அந்த செங்கல் தான்.
இது எல்லாமே அந்த செங்கல் தான், அந்த பழைய காலத்து செங்கல் தான் இது எல்லாமே. ஒரு ஒரு செங்கலுமே வந்து பார்த்திங்கன்னா 2 அடி 2 அடி அந்த சைஸில் இருக்குது. உங்களால் பார்க்க முடியும். இந்த கல் எல்லாமே இது இருக்குது பாருங்கள். இந்த கல் கூடிய விரைவில் இந்த கோவில் கட்டுமான பணி முடிஞ்சு இந்த உதவி அளித்த மக்கள் பங்கு கொடுத்த அனைவருமே வந்து இதில் கலந்து கொள்ளுமாறு சிவனிடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். இந்த வீடியோ முக்கியமாக எல்லாருக்கும் ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். உதவி அதிகம் நிறைய பேர் பண்ணியிருந்தாங்க. இந்த பண்ணவங்களுக்கு தான் இந்த வீடியோ வந்து நான் இப்போ முக்கியமாக ஃபோக்கஸ் பண்ணி எடுத்து போகிறதுக்கான முக்கிய காரணமே இந்த இதுதான். சிவாய் நம. இந்த ஆவுடை பாருங்கள், சுமார் ஒரு 10 சுற்றளவு அந்த ரேஞ்சில் இருக்கும். பெரிய ஆவுடை இது, நம்மளால் அது எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. ஸோ ரொம்பவே பெருசு, சின்னசுலாம் கிடையாது, ரொம்ப பெருசாக தான் இருக்குது. பார்க்கவே ரொம்ப ஒரு மனசு கஷ்டமான ஒரு நிலையில் இருக்குது. அவர் சிரிப்பு முகத்தோடவும் நம்ம வந்து கஷ்டத்தில் தான் நம்ம போய் நம்ம சிவனை பார்த்துருப்போம். ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிரிப்பு முகமாகவும் சிவனை வந்து ரொம்ப கஷ்டத்தில் வந்து பார்த்துட்ருக்க ஒரு நிலைமையில தான் நம்ம இருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இவரை வழிபாட்டு தலமாக மாற்றுவோம். கண்டிப்பாக மாற்றுறோம். இது என்னால் முடியாது, உங்களால் முடியாது, மக்களால் மட்டும்தான் முடியும். இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு மக்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் கேட்கல, சிவனே வந்து நேரில் கேட்குற மாதிரி. சிவாய நம, ஓம் நம சிவாய.